2006ல இருந்து போறாரு மதுரையில. ஒரு முன்மாதிரி தான், ஒரு அப்பாவாவது எல்லாரும் வருவாங்க.
ஒழிக்க வேண்டும், உலகெங்கும் ஒழிக்க வேண்டும். எத்தனை காலம் ஒரு நீதிமன்றத்தின் மொழி அந்த வழக்காடிகளுக்கு புரியாமலேயே இந்த அரசு நிலைப்படுத்தி வைத்திருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும்.
ஏடா தமிழ்நாட்டில் நீதிமன்றத்தில் தமிழ்ல வழக்காடுங்கிற கொடுமையை இப்ப நான் இதை வந்து இங்க பாக்குறீங்க, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்ல எல்லாம் அவன் தாய்மொழி. ராஜஸ்தான் ராஜஸ்தானி, அவனுக்கு ஹிந்தி இல்லை. பீகார் பீகாரி, அவன் மொழி இருந்தாலும் ஆனால் ஒட்டுமொத்தமாக அவர்கள் எல்லாம் இந்தியில் வழக்காடுகிற உரிமையை பெற்று விட்டார்கள். அதை போல எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்கிறோம். இதையே நான் வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா அல்லது பீகார், குஜராத் அங்க போய் கேட்டால் ஏனப்பா ஓ மாநிலத்தை விட்டு இங்க வந்து கேட்கிற என்று சொல்லலாம். என்னுடைய தாய் நிலத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற, வழிபடுகிற, பாடங்களை பயில்கிற, அரசின் நிர்வாக மொழியாக இருக்கிற இந்த உரிமையைத்தான் நாம் கேட்கிறோமே ஒழிய, என் தாய்மொழியை மீட்க போராடுவதும் காக்க போராடுவதும் இந்த நாட்டில் பிரிவினைவாதம் என்று பார்க்கப்படுமேயானால் அந்த பிரிவினைவாதம் எவ்வளவு புனிதமானது என்று கருத தோன்றுகிறது பெருமக்களே. அதுதான் உண்மையிலும் உண்மை. ஒரு கவிஞன் எழுதியிருந்தான், என் வீட்டை இடித்தவன், நாட்டை அழித்தவன், கண்முன்னே தாய் தந்தையை கொன்றவன், என் அக்கா தங்கையை வன்புணர்வு செய்து அழித்தவன், அதை தடுப்பதற்கு எதிர்த்து போராடி என்னை பயங்கரவாதி தீவிரவாதி என்று சொன்னால் அந்த வார்த்தை எவ்வளவு புனிதமானது என்றார். அதுபோல எங்கள் தாய்மொழியை நாங்கள் மீட்கவும் காக்கவும் போராடுவது உங்களுக்கு பிரிவினைவாதம் என்றும், மொழி சாவனிசம் என்றும், செப்பரேட்டிசம் என்றும், மொழி தீவிரவாதம் என்றும் தெரிந்தால் அதை தவிர்க்கவே முடியாத அந்த தீவிரவாதத்தை அந்த தொடர்ச்சியாக நாங்கள் செய்ய வேண்டிய தேவை உருவாகிறது. கட்டாயமாக இந்தி படி என்பது இந்தி தீவிரவாதம், இந்தி சாவனிசம் இல்லையா? சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்பது சமஸ்கிருத சாவனிசம் இல்லையா? தமிழில் படிக்க வேண்டும் என்று பேசுவது சொல்வது என்பது இது எப்படி சாவனிசமாகும்? அது எப்படி பாசிசமாகும்? நான் வேறு ஒரு மாநிலத்தில் போய் என் தாய்மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என்று சொல்வது பாசிசம், அது தீவிரவாதம், மொழி திணிப்பு. என் தாய் நிலத்தில் என் தாய்மொழியை நான் படிக்க கேட்பது என்பது என் உரிமை, என் பிறப்புரிமை.
இப்ப எங்களுக்கு மட்டும்தான் மொழி பற்று இருக்குது, அது ஏதோ இது வேண்டாத வேலையை தமிழர்கள் செய்கிறார்களா? நாளை என் தாய்மொழி அழிந்து விடுமானால் அதை கேட்பதற்கு நான் இருக்க மாட்டேன், இன்றே இறந்து விடுவேன் என்று அவார்மொழி கவிஞன் ரசூல் ஹம்சத்து அவர் சொன்னது தாய்மொழி பற்று. எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று முகமது தர்வீஸ் முன்வைத்தது தாய்மொழி பற்று, அது புரட்சிகர முழக்கம். அயர்லாந்தின் விடுதலைக்கு போராடிய டிவேலரா உனக்கு அயர்லாந்து நிலம் வேண்டுமா, ஐரிஷ் மொழி வேண்டுமா என்று கேட்டபோது, என் தாய் நிலத்திற்கு எதிரான ஒரு தாய் நிலத்தில் உலகில் எங்கேனும் ஒரு இடத்தில் நான் பெற்றுக்கொள்ள முடியும், ஆனால் என் தாய்மொழி ஐரிஷுக்கு மொழி, அந்த மொழிக்கு இணையான மொழியை உலகில் நான் எங்கும் பெற முடியாது, எனவே எனக்கு என் தாய்மொழி ஐரிஷ் மொழியை தந்து விடுங்கள் என்று சொன்னது மொழி பற்று. இந்த நிலப்பரப்பில், இந்திய ஒன்றிய நிலப்பரப்பில் இன்றைக்கு தேசிய கீதம் நாட்டுப்பண் என்று பாடுகிற நீங்கள் வங்க மொழியில் எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் எந்த மொழியிலும் எழுதலை. ஏன் அவன் இத்தனை மொழிவழி தேசிய இனங்கள் வாழ்கிற நாட்டிலே அவர் தாய்மொழியில் தான் எழுதினார், வேற மொழியில் எதையுமே எழுதவில்லை. காரணம் அவருக்கு இருந்த மொழி பற்று என்று சொன்னீர்கள், அதை ஏன் மொழி வெறி என்று நீங்கள் சொல்லவில்லை? தமிழ், தமிழர், தமிழர் உரிமை, தமிழ் மீட்சி என்று நாங்கள் பேசுவதெல்லாம் மொழி வெறி, இன வெறி, பாசிசம் என்றால் நீங்கள் தான் கொடுமையான இன வெறியர்கள், மொழி வெறியர்கள், நீங்கள் ஒரு மொழியின் வெறியர்கள். நாங்கள் கேட்பது ஒரு தேசிய இனத்தின் உரிமை. என் தாயை என் தாய்மொழியில் அம்மாவென்று அழைப்பது என்பது என் அடிப்படை உரிமை, என் பிறப்புரிமை. அது கூடாது என்பது மிகப்பெரிய கொடுமை, பாசிச கொடுமை. அதை தடுப்பது இந்த போராட்டம் இன்னைக்கு இதில் பொழுதுபோக்குக்கு போராடுறதில்லை. 4 மாசத்துக்கு முன்னாடி இதே போராட்டம் நடந்தது. அதில் எண்ணற்ற தமிழர்கள் பங்கேற்றார்கள். இது அவ்வப்போது பருவகால வியாபாரம் போல, வெயில் அடிக்கும் போது இளநீர் விற்பது, குளிர்பானங்கள் விற்பது, மழை அடிக்கும் போது சூடாக தேநீர் விற்பது போல அந்த பருவகால வியாபாரம் அல்ல உடன் பிறந்தார்களே. இது எங்கள் உணர்வு. வழக்காடுகிற உரிமை மட்டும்தான் தமிழ்நாட்டில் மறுக்கப்பட்டிருக்கிறதா? பயிற்று மொழியாக என் தாய்மொழி இருக்கிறதா? என் நாட்டு அறிவியலை, என் நாட்டு வரலாறை, என் நாட்டு புவியியலை, என் நாட்டு வேளாண்மையை நான் எதற்காக ஆங்கிலத்தில் படிக்க வேண்டும் என்றால் எந்த அறிவார்ந்த பெருமக்களிடத்திலே பதில் உண்டு?
யாருக்கிட்ட உண்டு? யார் இதற்கு மறுத்து கருத்து சொல்ற யார் வரப்போகிறார்கள்? உலகில் தாய்மொழியில் கற்றவனெல்லாம் படைக்கிறான், தாய்மொழியில் கல்லாதவன் பயன்படுத்துகிறான். உங்களை மறந்து நீங்கள் உறங்குகிற போது உங்களுக்கு எந்த மொழியில் கனவு வருகிறதோ அதுதான் உங்கள் கல்வி மொழியாக இருக்க வேண்டும். அதான் உங்கள் சிந்தனை மொழி, அதான் உங்கள் அறிவு மொழி, ஆற்றல் மொழி. நீங்கள் உங்களை மறந்து உறங்குகிற போது உங்களுக்கு இங்கு ஆங்கிலத்திலே கனவு வந்துவிட்டால் நீங்கள் இனம் மாறிவிட்டீர்கள், சோரம் போய்விட்டீர்கள். உங்கள் ரத்தத்தை பரிசோதிக்க வேண்டும். இதுவரைக்கும் உலகிலே, எழுத்துலகிலே, படைப்புலகிலே அறிவியல் அறிஞர்கள் எல்லோரும் எண்ணற்ற பெருமக்கள் உலகில் தலை சிறந்தவர்களாக மதிக்கப்படுகிற நோபல் பரிசை பெற்றிருக்கிறார்களே, என் உடன் பிறந்தார்களே, அவர்கள் எல்லோருமே தங்கள் தாய்மொழியில் படித்தவர்கள், படைத்தவர்கள். உலகில் எல்லா நாடுகளும் make in India, make in China, make in Russia, made in India, made in China, made in Singapore, made in Japan, made in Russia, made in France, made in German என்று இருக்கிறது. இந்தியா மட்டும் மேக் இன் இந்தியாவிற்கு காரணம் தாய்மொழியில் கல்லாததுதான். இது உலகம் பூரா இருக்கிற உண்மை. அவரவர் மொழி அவரவர்க்கு. உங்கள் தாய் அழகானவள், அறிவானவள், அதை சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு, தகுதி உண்டு. ஆனால் என் தாய் அழகற்றவள், இழிவானவள் என்று சொல்ல உலகத்தில் எவனுக்கும் அருகதையோ தகுதியோ கிடையாது. நீங்கள் எல்லோரும் பெருமக்களே அவரவர் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற பெருமிதமும் திமிரும் எமக்குண்டு. உலகில் பல்வேறு மொழி ஆய்வறிஞர்கள் இந்தோனேசியா, தாய்லாந்து, ஜெர்மன், பிரான்ஸ் அந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, இந்த மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது, சீன மொழியில் தமிழ் பரவி இருக்கிறது என்ற ஆய்விலே நிறுவுகிறார்கள். நான் சொன்னால் ஒரு தமிழ் மகன் தாய்மொழி பற்றிலே பேசுகிறேன். இங்கே இருக்கிற அறிஞர் பெருமக்கள் பேசினால் அந்த பற்றிலே பேசுகிறார்கள் என்று கருதலாம். அமெரிக்காவின் மொழியியல் ஆய்வறிஞர் அலெக்ஸ் கொலியர் சொல்கிறான், உலகில் மனிதன் பேசிய முதல் மொழி தமிழ் என்று. மறுப்பவர் எவர் உண்டு? ஜப்பானிய மொழியியல் ஆய்வறிஞர் சுசுமகோனோ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் நாட்டிற்கு ஜப்பானுக்கு வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க தமிழர்கள் வந்தார்கள். அவர்கள் மொழியில் இருந்த கலை சொற்கள், உயிர் சொற்கள், வேர் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை உருவாக்கி கொண்டோம், செழுமைப்படுத்தி செம்மைப்படுத்தி கொண்டோம் என்று அவர் பேசியது இருக்கிறது. ஆங்கிலம் ஒரு கெடுவாய்ப்பாக எல்லா இடத்திலும் தொடர்பு மொழி, ஆட்சி மொழியாக மாறி நிற்கிறது. ஆனால் ஆங்கிலத்திற்கு அரிய உயிர் சொற்களை, கலை சொற்களை பிச்சையிட்டது என் தாய்மொழி தமிழ் என்பத பெருமிதமும் திமிரும் எமக்குண்டு.
ஐயம் இருக்கிற பெருமக்களே, எங்களுடைய அப்பா இன்றும் இருக்கிறார் இல்லையார் புதுச்சேரியிலே மொழியியல் ஆய்வறிஞர், சொல்லியல் ஆய்வறிஞர், எடுத்து படியுங்கள். நான் கொடுத்தது கடன் கொடுத்தது. என்னுடைய கொல் அவனுடைய கில், என்னுடைய உடன் அவனுடைய சடன், எஸ் போட்டிருப்பான். என்னுடைய பேச்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பீச்சு, என்னுடைய பஞ்சு ஒரு எஸ்போர்ட் ஸ்பாஞ்சு. மறுப்பவர் எவர்? என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய கட்டுமரன் அவனுடைய கட்டுமரான், என்னுடைய நாவாய் அவனுடைய நேவி. யார் உண்டு? என்னுடைய காசு அவனுடைய கேசு, என்னுடைய கலாச்சாரம் அவனுடைய கல்ச்சர். அதனாலதான் அக்ரிகல்ச்சர்னா நான் போட்ட பிச்சை. அடுத்தவன் மொழியை எனக்கு அறிவென்று சொல்ல நீ யார்? யார்? ஹிந்தி, இங்கிலீஷ், அது நாலேஜ், not a language. இது தெரியாத முட்டாள் கூட்டம் என்று நினைச்சு கொண்டிருக்கீங்களா நீங்க? உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம் உண்டென்றால் அது தமிழனம் என்று என் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்றார். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன் நான், நீ எனக்கிட்ட வந்து பேசக்கூடாது. கேரளாவினுடைய ஆகச் சிறந்த கவிஞன் ஆற்றூர் ரவிவர்மா சொல்லுகிறார், உலகத்திலேயே ஆகச் சிறந்த இலக்கியங்களை படிக்கிற, தங்கள் தாய்மொழியிலேயே படிக்கிற கற்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள், சீனர்கள். அவர்களையும் விட தம் இந்திய பெருநிலத்தில் ஒரே ஒரு இனத்திற்கு தான் அந்த வாய்ப்பு உண்டு, அது தமிழர்களுக்கு மட்டும்தான் என்று. அதே ஆற்றூர் ரவிவர்மா சொல்கிறார், அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை உண்டு என்று பேசுகிறார். பேசியிருக்காரு பாருங்க.